வணக்கம். நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னா சில விஷயங்களை கெட்டியா பிடிச்சுக்கணும்னு நாம எல்லாரும் நினைக்கிறோம் இல்லையா? ஆனா உண்மையான சக்தி அத பிடிச்சுக்கிறதுல இல்ல, சில விஷயங்களை போக விடுறதுல தான் இருக்கு. ஆமா, அத பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். சரி, முதல்ல ஒரு கேள்வி. நம்ம மனசுக்குள்ள இது எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். நம்மள காயப்படுத்துற, நமக்கு வலி தர விஷயங்களை எல்லாம் ஏன் நாம இப்படி விடாப்பிடியா புடிச்சுக்கிட்டே இருக்கோம்? இதுக்கு பதில தெரிஞ்சுக்க வாங்க, ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான ஒரு உருவகத்தோட இந்த விஷயத்த ஆரம்பிக்கலாம். இப்போ இத கொஞ்ச நேரம் கண்ணு மூடி கற்பனை செஞ்சு பாருங்களேன். உங்க கையில ரத்தம் வர்ற அளவுக்கு ஒரு கயிற்றை நீங்க இறுக்கமா பிடிச்சிருக்கீங்க. வலிக்குது, ஆனா விட மாட்டேங்கிறீங்க. நம்ம கடந்த கால வலிகளும் அப்படிதான். ஒரு உடைஞ்சு போன உறவு, ஒரு பெரிய தோல்வி, இல்லனா ஒரு துரோகம். இது எல்லாமே நம்ம மனச அந்த கயிறு மாதிரி தான் இறுக்கி பிடிச்சிருக்கு. ஆனா கொடுமை என்னன்னா, இப்படி விடாம பிடிச்சுக்கிறது தான் பலம்னு நாம தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நிஜம் என்ன தெரியுமா? நாம மொத்தமா தலைகீழா யோசிச்சுட்டு இருக்கோம். நாம எத பலம்னு நினைச்சு வலிமையா புடிச்சுக்கிறோமோ அதுதான் நம்மள அந்த வலிங்கிற வட்டத்துக்குள்ளேயே மாட்டி திரும்ப திரும்ப சுத்தி வர வைக்குது. ஆனா பாருங்க, எப்போ நாம அத போக விட துணிறோமோ அப்போதான் நாம உண்மையிலேயே அந்த வலியிலிருந்து விடுதலை ஆகுறோம். இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான விஷயம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம உணர்ச்சி ரீதியாவும் நாம இதத்தான் செஞ்சுகிட்டு இருக்கோம். நம்ம மனச திரும்ப திரும்ப காயப்படுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு வலிய கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அந்த உடைஞ்ச நாற்காலிய விட்டு எழுந்திருக்கவே முடியாதுன்னு நம்மள நாமே ஏமாத்தி நம்ப வச்சுக்கிறோம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? பிடிச்சுக்கிறது பலம் இல்லனா அப்போ உண்மையான வெற்றி எதுலதான் இருக்கு? வாங்க, ஒரு ஆழமான ஞானம் நமக்கு முற்றிலும் ஒரு புது கண்ணோட்டத்தை காட்டுது. அதை இப்ப பார்க்கலாம். இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. விட்டு விடுறதுன்னா நடந்தத அப்படியே மறந்துடுறதுன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு பதிலா உங்க நிகழ்காலத்து மேல அந்த பழைய விஷயங்களுக்கு இருந்த அதிகாரத்தை நீக்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா அந்த மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிறது. அதுதான் உண்மையான விடுதலை. இதுக்கு புத்தர் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப பொருந்தி போகுது. நம்மளோட எல்லா துன்பத்துக்கும் ஒரே காரணம் பற்றுதல் தானா. அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல சில விஷயங்களையும் மனுஷங்களையும் சூழ்நிலைகளையும் நம்ம கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் பாருங்க, அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் வேர். இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. உங்க கையில தண்ணில புடிச்சு பாருங்க. கைய எவ்வளவு இறுக்கமா மூடுறீங்களோ அவ்வளவு வேகமா தண்ணி வெளியில போயிடும். அதே கையை லேசா திறந்து வச்சீங்கன்னா தண்ணி அமைதியா அங்கேயே தங்கும். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். நீங்க எதையெல்லாம் இறுக்கமா கட்டுப்படுத்த நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நழுவி போயிடும். ஆனா எப்போ நீங்க உங்க மனச தளர்த்துறீங்களோ அப்போ பாருங்க, எல்லாம் இயல்பா உங்களை தேடி வரும். சரி, இப்போ ரொம்பவே ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். ஓகே, ஒரு விஷயத்த விட்டு விலக தீர்மானிச்சாச்சு. அதுக்கப்புறம் உண்மையில என்னதான் நடக்கும்? நீங்க நினைக்கிற மாதிரி அது ஒரு முடிவு இல்ல, அது ஒரு அற்புதமான ஒரு புதிய தொடக்கம்.
ஏன்னா நீங்க ஒன்ன போக விடும்போது அங்கே ஒரு வெற்றிடம் உருவாகுது. பிரபஞ்சம் அந்த காலி எடுத்து சும்மா விடாது. அதை விட நல்ல புதிய மனிதர்கள், புதிய வாய்ப்புகள், புதிய சாத்தியக்கூறுகளை வச்சு அதை நிரப்பும். இது எப்படி யோசிச்சு பாருங்களேன். பழைய உடைஞ்சு போன சாமான்கள் நிறைஞ்ச ஒரு வீட்டுக்குள்ள நீங்க எப்படி அழகான புது ஃபர்னிச்சரை கொண்டு வர முடியும்? உங்க வாழ்க்கையும் அந்த வீடு மாதிரி தான். புது விஷயங்களுக்கு இடம் வேணும்னா பழையதை வெளியேத்தி தான் ஆகணும்.
இத விளக்க ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு இளைஞர் இருந்தான். அவனுக்கு ஒரு காதல் தோல்வி. அதிலிருந்து அவனால வெளியவே வர முடியல. அவனோட வாழ்க்கை, வேலை, சந்தோஷம்னு எல்லாமே அப்படியே நின்னு போச்சு.
அவன் எப்பவும் அந்த பழைய நினைவுகள்ல மூழ்கி அவ எப்படியாவது திரும்பி வந்துடுவான்னு நம்பி திரும்ப திரும்ப அவளோட சோஷியல் மீடியாவை பார்த்துட்டே இருந்தான். அவனோட அந்த பிடிவாதம் அவனையே ஒரு சிறைக்குள்ள தள்ளிடுச்சு. ஆனா ஒரு நாள் அவன் ஒரு முடிவெடுத்தான். போதுண்டா இதுன்னு சொல்லி அவளை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு தன் மேல, தான் உடம்பு மேல, தான் வாழ்க்கையில கவனம் செலுத்த ஆரம்பிச்சான். அவன் எப்போ தன் பிடிய தளர்த்தினானோ அந்த நிமிஷம் நம்ப முடியாத ஒரு மேஜிக் நடக்க ஆரம்பிச்சது. அது வரைக்கும் அவன் எதையெல்லாம் தேடி தேடி துரத்திட்டு இருந்தானோ அந்த வாய்ப்புகளும் நல்ல மனுஷங்களும் இயல்பாவே அவனை தேடி வர ஆரம்பிச்சது. அவனோட வாழ்க்கை மறுபடியும் செழிக்க ஆரம்பிச்சது. சோ நீங்க பழையத போக விடும்போது உங்களுக்குள்ள என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? முதல்ல ஒரு பெரிய சுமையா இறக்கி வச்ச மாதிரி ரொம்ப லேசா ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டாவது, உங்க நிகழ்காலத்துக்காக ஒரு புது எனர்ஜி உங்களுக்குள்ள ஊற்றெடுக்கும். மூணாவது, நீங்க எதிர்பார்க்காத புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நாலாவது, மனசுக்குள்ள ஒரு ஆழமான அமைதியையும் நிம்மதியும் உணர்வீங்க. கடைசியா, உங்க கடந்த காலத்தை விட நீங்க வலிமையானவர்னு புரிஞ்சு உங்க தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகமாகும். உங்க வாழ்க்கைக்கே ஒரு புது அர்த்தம் கிடைக்கும்.
இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஆனா சொல்றது சுலபம், ஆனா செய்யறது தான் கஷ்டம்னு நீங்க மனசுக்குள்ள சொல்றது எனக்கு நல்லாவே கேக்குது. சரிதான். அப்போ இத உண்மையிலே எப்படி பண்றது? அதுக்கான சில சிம்பிளான நடைமுறை வழிகளை இப்ப பார்க்கலாம்.
இத செய்ய ஒரு நாலு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப் ஒன், உண்மையை ஏத்துக்கோங்க. அந்த உறவு முடிஞ்சு போச்சு, அந்த கனவு மாறிடுச்சு, கடந்த காலத்தை மாத்த முடியாதுங்கிற உண்மைய முதல்ல முழுசா ஏத்துக்கணும். ஸ்டெப் டூ, உங்க கவனத்தை மாத்துங்க. இருட்டோட சண்டை போடுறத விட்டுட்டு ஒரு விளக்க போடுங்க. உங்க சக்திய ஒரு புது ஹாபி, உங்க வேலை, இல்லனா உங்களை நீங்களே மெருகேத்திக்கிறதுல முதலீடு பண்ணுங்க. ஸ்டெப் த்ரீ, நன்றி சொல்லுங்க. ஆமா, அந்த வலி தந்த அனுபவத்திலிருந்து நீங்க கத்துக்கிட்ட பாடங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இது உங்க மனச அமைதிப்படுத்தும். கடைசியா ஸ்டெப் ஃபோர், இந்த ப்ராசஸ நம்புங்க. உங்களுக்கு உரிமையானது உங்களை தேடி வரும், இல்லனா அதை விட சிறந்தது வரும்னு முழுசா நம்புங்க. இது ஒரே நாள்ல நடக்காது, ஆனா இந்த பயிற்சி உங்களை நிச்சயம் விடுவிக்கும்.
அப்போ கடைசியா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். உண்மையான பலங்கிறது எதையெல்லாம் இறுக்கமா புடிச்சுக்கிறோங்கிறதுல இல்ல, எவ்ளோ தைரியமா சில விஷயங்களை போக விடுறோங்கிறதுல தான் இருக்கு. அதுதான் உண்மையான வீரம்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க மனசு லேசாகணும்னா இன்னைக்கு இப்போ நீங்க எந்த சுமைய உங்க மனசிலிருந்து இறக்கி வைக்க போறீங்க? இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த விளக்கத்துல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி.